ஆரியகுல சந்திக்கு பக்கத்தில் நிற்கிறோம். அதாவது வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒரு முக்கியமான அலுவலாக வந்திருந்த நாங்கள். ஸோ அந்த அலுவலை முடிச்சு கொண்டு இன்னும் ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். பாருங்க, அணுவுக்கு பக்கத்துலேருந்து கொட்டாவி என்று சொன்னால் இனி இல்லை என்று சொல்லி ஒரு கொட்டாவி வருது.
ஐயோ, இந்த ஏசப்பா தூக்கல. எங்க கடவுளே, இந்த பாருங்க.
ஸோ மூட்டைக்கணக்கான மருந்து மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ஆக்களுக்கு.
அம்மா சுண்டல் இந்த பாருங்க. இதெல்லாம் போய் சேர்ந்தோன்னா வீடியோ கால் அடிச்சா அப்படி என்ன என்ன மாதிரி குடிக்கிறேன்னு காட்டுவோம்.
ஒவ்வொரு கிழமையும் அந்த இடத்துக்கு நான் வந்து போய் கொண்டிருக்கிறேன். அப்போ என் மூலமாக நிறைய பேர் வந்து பலனடைஞ்சு கொண்டு வராங்க. அதனாலேக்கே போய் சேர்ந்துட்டு அப்போ உண்மைக்குமே வந்து சந்தோஷம் எங்களுக்கும். ஸோ அதாவது வந்து நாங்கள் வீடியோ பதிவிடுறதுக்கான காரணம் வந்து அவங்களுக்கு இருக்கிற வருத்தங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜில் போட சொல்லியிருந்தேன். அப்போ அவங்க வந்து போட்டிருக்காங்க.
உங்க அம்மா கிடக்கு.
உங்களை கேட்டு ரம்புட்டாமன் தெரிஞ்சு திரட்டும்.
ரம்புட்டான் சாப்பிடுங்க போய்.
அப்போ பச்சை தண்ணி கூட இன்னும் பண்ணி தரலைன்னு சொல்லி ஒரு கோபத்துலேயும் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான்
ஓகே, மீண்டும் ஒரு காலையூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து நாங்கள் நிற்கிற இடம் வந்து ஆரியகுல சந்திக்கு பக்கத்தில் நிற்கிறோம். அதாவது வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து ஒரு முக்கியமான அலுவலாக வந்திருந்த நாங்கள். ஸோ அந்த அலுவலை முடிச்சு கொண்டு இன்னும் ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். பாருங்க, அணுவுக்கு பக்கத்துலேருந்து கொட்டாவி என்று சொன்னால் இனி இல்லை என்று சொல்லி ஒரு கொட்டாவி வருது. அதுக்கும் என்னத்துக்காக அந்த கொட்டாவி வருதுன்னு சொன்னால், விடியவே தன்னை யாழ்ப்பாணம் என்று சொல்லி கூட்டி கொண்டு வந்து பச்சை தண்ணி
பதிக்கொட்டா இன்னும் ஒன்றும் வாங்கி தரே இல்லை. கோவங்கம்மா கிடக்கு.
உங்களை கேட்டு ரம்புட்டாமன் தெரிஞ்சு திரட்டும்.
ரம்புட்டான் சாப்பிடுங்க போய்.
அப்போ பச்சை தண்ணி கூட இன்னும் பண்ணி தரலைன்னு சொல்லி ஒரு கோபத்துலேயும் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. இருந்தாலும் வந்த விஷயத்தை முடிக்காமல் ஒன்றுமே வேண்டி கொடுக்கக்கூடாதானே. அப்போ நான் வந்து இப்போ யாழ்ப்பாணம் வந்த அலுவல் முடிஞ்சுது. இப்போ அடுத்த இன்னும் ஒரு முக்கியமான இடத்துக்கு போப்போம். ஸோ ஒவ்வொரு கிழமையும் அந்த இடத்துக்கு நான் வந்து போய் கொண்டிருக்கிறேன். அப்போ என் மூலமாக நிறைய பேர் வந்து பலனடைஞ்சு கொண்டு வராங்க. அதே மாதிரிக்கு இந்த நாள் என்று சொன்னால் உண்மைக்குமே வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய பேர் கால் பண்ணி கொண்டே இருப்பாங்க. என்னத்துக்காக? ஆனால் என்னத்துக்காக?
மருந்துக்காக, சுகர் மருந்து.
அதாவது வந்து அந்த ஆயுர்வேத மருந்துக்காக நிறைய பேர் அடிச்சு கொண்டிருப்பாங்க. நேற்று இரவு கூட நிறைய பேர் அடிச்சிருந்தாங்க. அப்போ எல்லாரோடையும் கதைச்சிருந்தேன்.
ஓ, நேற்று வேணாம்.
அப்போ அவங்க வந்து டாக்டரோட ஒரு சில வார்த்தையை என்ன போய் கதைச்சி போட்டு என்ன மருந்து சொல்லட்டாம், நாங்கள் மருந்து எடுக்கிறதுக்கு உங்களுக்கு காசு போட்டு விட்றோமாம், நீங்கள் எடுத்து அனுப்பிவிடுங்கன்னு சொல்லியிருந்தவா.
3 மாசத்துக்குரிய மருந்து கூடுதலாக எல்லாரும் கேட்கணும்.
ஓ, 3 மாதத்துக்குரிய மருந்து தான் கேட்கணும். இப்போ கூட நான் முக்கியமான இடத்துக்கு போகிறேன்னு சொன்னது அந்த இடத்துக்கு தான். அதாவது வந்து ஆயுர்வேத ஹாஸ்பிட்டலுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அங்கே போய் இன்றைக்கும் வந்து ஒரு 3 பேருக்கு மருந்தெடுக்க போகிறோம் என்ன.
ம்.
ஸோ இரவும் ஒரு அம்மா அடுத்து காய்ச்சிருந்தவா அவாக்கும் மருந்து எடுக்கணும். அதுக்கு முதலே அதாவது வந்து போன கிழமை புதன்கிழமை வியாழனுக்குள்ள
மூன்று நாட்டுக்கு மருந்து அனுப்பினாங்களே.
அனுப்பினாங்க. அப்போ அதை பார்த்து போட்டு இன்னும் 2 பேர் வந்து காசு அனுப்பியிருந்த வேல் தங்களுக்கு மருந்து வேண்டி அனுப்ப சொல்லி, அப்போ அதற்காக தான் கட்டாயம் இன்றைய தினம் போய்க்கொண்டிருக்கிறோம். அப்போ அங்கே போயிட்டு வந்து இன்றைக்கு வந்து டயபெட்டிக் மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து சில சில பிரச்சனைகள் உடம்புல இருக்காம, அப்போ அதை எல்லாத்தையுமே வந்து வாய்ஸ் மெசேஜில் போட்டு விட சொன்னால் அப்போ போட்டு விட்டுருக்கார். அப்போ அதை கொண்டு நான் அப்படியே டாக்டர்கிட்ட காட்டணும். நீங்கள் வந்து அதை நான் பார்த்து ஒன்றும் நடக்க போகிறதில்ல.
அது சரியோ.
அதை வந்து டாக்டர்கிட்ட காட்டினா தான் டாக்டர் வந்து எதுவும் ஆலோசனை சொல்லுவார், அதுக்கேற்ற மாதிரி மருந்து தருவார். டயபெட்டிக் மருந்து பாவிக்கலாமா வேண்டாமாண்டு அவர் சொல்லுவார். அப்போ அதால் வந்து அவங்களுக்கு இருக்கிற வருத்தங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜில் போட சொல்லியிருந்தான். அப்போ அவங்க வந்து போட்டிருக்காங்க. அதை நான் கொண்டு டாக்டர்கிட்ட காட்டப்போன். அது மட்டும் இல்லை, அந்த டயபெட்டிக் மட்டுமென்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து பெரிய அளவில் மெசேஜ் ஒன்றும் போட தேவையில்லை. ஸோ அதை வந்து என்னிட்ட சொன்னாலே நான் போய் எடுத்து நல்லபடியாக அனுப்புவேன். அதை விட வேறு வருத்தங்கள் எதுவும் உங்களுக்கு உடம்புல இருக்குன்னு சொன்னால் கட்டாயம் வாய்ஸ் மெசேஜ் போடணும் என்ன. ஸோ நீங்கள் என்னிட்ட சொன்னால் நான் வந்து நிறைய பேருக்கு மருந்துகள் வேண்டி அனுப்புகிறேன்.
ம்.
அப்போ நிறைய நிறைய டென்ஷனில் நிறைய நிறைய யோசனையில் இருப்பேன். கட்டாயம் அதில் நான் மறந்துடுவேன். போடி போக்க அப்புறம் டயபெட்டிக் மருந்தை மட்டும் வேண்டி அனுப்பி விட்றதும் அதுவும் வந்து கூடாத வேலை. அப்போ நீங்கள் உங்களை உடம்புல என்ன வருத்தம் இருக்குதோ அதை வந்து நீங்கள் எனக்கு வாய்ஸ் மெசேஜில் போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் அதை நான் அப்படியே வந்து டேரெக்டாக டாக்டர்கிட்ட காட்டுவேன்.
காட்டலாம் டாக்டருக்கு.
என்ன.
மைக்கு வந்து மருந்துன்றது சும்மா இல்லைன்னு எந்த அவ ஒரு டாக்டர்கிட்ட ஆலோசனை இல்லாமல் ஒன்றுமே வந்து பாவிக்க கூடாது.
ஓ அதுதான்.
அப்போ
அப்போ நீங்கள் நினைக்கலாம், என்ன டாக்டர் உங்களுக்கு இவ்வளோத்துல மருந்துகள் எல்லாம் தாரார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். உண்மைக்குமே வந்து நாங்கள் வந்து பொய் சொல்லி எடுக்கிறதில்ல. டாக்டர்கிட்ட போய் சொல்லுவேன், டாக்டர் இப்படி வெளிநாட்டுக்கு அனுப்புவோம் டாக்டர் என்று சொல்ல டாக்டர் சொன்னார், இதில் என்ன இருக்குது, எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, டாக்டர் அந்த வெளிநாட்டுக்கார்ட்ட பேரை மட்டும் சொன்னால் காணுமென்று போட்டு அவரும் வந்து அதுக்கேற்ற மாதிரி மருந்து தருவார்.
வேறு வருத்தங்கள் கொண்டு கேட்பாரு.
ஓ எல்லாத்தையும் வந்து அவரும் வந்து வடிவாக கேட்பார்.
ம்.
மற்றது வந்து நானும் வந்து இங்கே எடுத்து விற்கிறேன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து நான் எடுத்து விற்க முடியும். ஆனால் எனக்கு அப்படியான ஒரு எண்ணம் இல்லை. அன்றைய கூட நாங்கள் டயபெட்டிக்கு மருந்து எடுக்கிறதுக்கு போனாலும் போய் நிற்க, அப்போ மருந்து கொஞ்சம் கணக்கு தான் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் நான் சுமனாவும். அப்போ பக்கத்தில் நிற்கிற அண்ணா ஒரு ஆள் சொல்லி கொண்டிருக்கிறார், இவங்க இங்கேருந்து மருந்து எடுத்து கொண்டு போய் அங்கே ஊரில் விற்கிறாங்க போல இருக்குன்னு சொல்லி.
உங்க
அப்போ அதுவும் வந்து எங்களுக்கு காது கேட்டது. உண்மைக்குமே அப்படி அந்த மருந்தில் வந்து விற்கணும் அதை வந்து எண்டோணும்னு சொல்லி ஒரு துளி அளவுன்னு நாங்கள் நினைக்கிறீங்கள. உண்மைக்குமே வந்து இந்த தூரத்துக்கு எங்களை வளர்த்து விட்டது.
கையெடுங்க, எனக்கு தெரியல.
சரி,
உண்மைக்குமே வந்து இந்த தூரத்துக்கு எங்களை வளர்த்து விட்டது எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகள் தான். ஸோ அவங்களுக்காக என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய உதவியை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
மற்ற எந்த ஒரு பொய்யுமே சொல்லலை. நாங்கள் தொடக்கத்துலேருந்து சொன்னாங்க வசந்துக்கு இப்படி மருந்து எடுக்க போகிறோம், அதுலேருந்து நல்ல பிரயோசனத்தை கண்டவனா கண்டிப்பாக வீடியோ போடுவோம்ண்டு. மற்ற மருந்து விலை கூட்டவும் இல்லை குறைக்கவும் இல்லை, அதே விலை தானே.
அதே விலை தான். மற்றது வந்து
நாங்கள் வந்து நிறைய பேருக்கு அட்ரஸும் கொடுத்து நாங்கள் வந்து ஒரே இதுலேயே தானே. எனக்கு உண்மையாக சந்தோஷமாக இருக்குது. வசந்திலேயே இவ்வளோ நிறைய வித்தியாசம். உண்மையாக சோறு வந்து வசந்த் நிறைய கொஞ்சம் இப்போ நிறைய நிறைய பிரச்சனைகளை வந்து வசந்த் சந்திச்சதுதானே.
பின்ன சாப்பாடு பிரச்சனை எவ்வளோ சந்திச்சேன் நான்.
அப்போ சாப்பாடு பிரச்சனை, நித்திரைகள் இல்லை, அப்படி இப்படின்றெல்லாம் மற்ற எல்லாரும் வந்து கேவலமாக அப்படி இப்படின்றெல்லாம் சொல்லி ஒரு மனசுக்கு கவலையாக இருந்தாலும் உண்மைக்குமே இப்போ வசந்த் மருந்து எடுத்தாக்க ஒழுங்காக பாவிக்கிறதே இல்லை. இப்போ என்ன வசந்த் பாவிக்கிறதே இல்லை.
ஓ நான் இப்போ பாவிச்சு இப்போ ஒரு மாதத்துக்கிட்ட போன முறை எடுத்தது மருந்து எனக்கு எடுக்கல தானே.
ஓ எடுத்தது அதுக்கு முதல் எடுத்த நீங்களே பாவிச்சது குறைவு.
அது முதல் எடுத்தேனா நான் அப்போ அதுவும் வந்து பாவிக்கல நான்.
அப்படி வந்து உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு மருந்து சுகர் மருந்து. அதை நாங்கள் வந்து சொல்கிறத விட இன்னும் ஒரு அக்காவுக்கு வந்து ஜெர்மனில் இருக்கிற அக்காவுக்கு வந்து அனுப்பினாங்க. அவாவும் வந்து உண்மைக்குமே போன எடுத்து 2 கிழமையால் அந்த மருந்தை பற்றி சொன்னால் சந்தோஷமா இருந்துச்சு. நான்
ஓ மற்றது வந்து இந்த மருந்தில் வந்து நாங்கள் எதுவும் போய் பிராடு செய்வோம்னு சொல்லி கூட சில பேர் நினைக்கலாம். உண்மைக்குமே வந்து அப்படி எதுவுமே இல்லை. நீங்கள் மருந்து கேட்குறவங்களுக்கு மருந்து நான் வேண்டி தரேன். மற்றும்படி அட்ரஸ் கேட்குறாங்களுக்கு அட்ரஸை தரேன்.
அட்ரஸ் கேட்குற அட்ரஸ், ஃபோன் நம்பர், டாக்டர்கிட்ட ஃபோன் நம்பர்,
மற்ற நீங்கள் மருந்து என்ன எடுத்து அனுப்ப சொன்னாலும் டாக்டர்கிட்ட நம்பர் கேட்ட உடனே நான் டாக்டர்கிட்ட நம்பரே தாரேன். அப்போ இதில் வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இல்லை. மற்றது உங்களுக்கு பார்சல் அனுப்பிக்க அந்த பார்சல் அனுப்புகிற துண்டையும் வந்து கடைசி வீடியோவில் காட்டுறோம். அதே மாதிரிக்கு பொருட்கள் வேண்டி அனுப்ப சொன்னால் கூட நாங்கள் வந்து நார்மலான பொருட்கள் வேண்டுற இல்லை. அதாவது வந்து எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து இப்போ எங்களோட தேவைக்கு என்ன மாதிரி வேண்டுவோமோ அதே மாதிரி தான் பார்த்து பார்த்து வேண்டி கொண்டிருக்கிறோம். அப்போ உங்களுக்கு ஏதாவது மருந்தோட வந்து பார்சல் வந்து உண்மைக்குமே வந்து மருந்து மட்டும் போட இயலாது. இப்போ மருந்தோட வந்து சில சில பொருட்கள் போடலாம். அப்போ உங்களுக்கு விரும்பின பொருட்களை
சில பேர் தூள் கட்டிருந்தேன் நாம் திருச்சி அனுப்ப சொல்லி
ஓ கட்டாயம் இன்றைக்கு வந்து அந்த தூளும் வந்து திரிக்கணும். ஒரு அங்கே ஒரு ஆள் கேட்டிருந்தார், ஒரு அண்ணா ஒரு ஆள் கேட்டிருந்தார், அந்த மருந்தோட வந்து தூளும் கொஞ்சம் திரிச்சு அனுப்பி விடுங்கன்னு சொல்லி. அப்போ கட்டாயம் அதையும் வந்து இன்றைக்கு நாங்கள் திரிக்கணும். அதே மாதிரி தான் வேறு வேறு பொருட்களும் வந்து வேண்டி அனுப்பணும். கருவாடு வேண்டி அனுப்பணும் அப்படி அப்படின்னு சொல்லி எல்லாம் வேண்டி அனுப்ப வேண்டி இருக்குது.
உடுப்புகள் அனுப்பணும்.
அப்போ ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கூட உங்களுக்கு ஏதாவது இப்படி உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, டயபெட்டிக்கால் ரொம்பவும் கஷ்டப்படுறீங்க, மூட்டுவாதத்தால் ரொம்பவும் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு இங்கே உறவுகள் யாரும் இருந்தால் அவங்க மூலமாக நீங்கள் மருந்தெடுத்து கொள்ளலாம்.
உண்மைக்குமே எங்க
அப்படி உங்களுக்கு என் மூலமாக மருந்தெடுத்து பார்சல் அனுப்பிவிடணும்னு சொன்னாலும் தயங்காமல் உண்மைக்குமே கேட்கலாம். ஸோ இது வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு நான் உங்களுக்கு செய்கிற ஒரு கடமையாக நினச்சி கொண்டு நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் யாருமே வந்து இதில் அச்சம் கொள்ள வேண்டாம். என்ன?
பின்ன எங்களுக்கு வந்து உண்மைக்குமே இது ஒரு வீடியோவாக வந்து கிடைக்குது. நான்
ஓ ஓ அதாவது வந்து நாங்கள் நாளாந்தம் வீடியோ போடுறாங்க தானே. அப்போ அவங்க வேண்டி அனுப்ப சொல்லிக்க நாங்களும் வந்து கடை தெருவுக்கு போய் அதை இதை வேண்டி எங்களுக்கும் ஒரு வீடியோ அமைச்ச மாதிரி போயிடும். அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான பொருட்களை அவங்களுக்கு நாங்கள் வேண்டி அனுப்பினதாகவும் போயிடும். அண்டையை கூட சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த மிக்சர்கள், கிழங்கு பொரியல், தட்டை வடை அது இதெல்லாம் வேண்டி அனுப்பினாங்க. உண்மைக்கும் வந்து நல்ல பெஸ்ட் கடையெல்லாம் வேண்டி அனுப்பினாங்க.
அங்கே வந்து உண்மைக்குமே வெளிநாட்டுக்காரருக்கு அந்த வெளிநாட்டில் இருக்கிறாங்களுக்கு பொதி அனுப்புறதுக்குன்னா அந்த கடை வந்து திறந்தது.
ஓ, அது வந்து என்னென்னு சொல்ற பருத்தித்துறைக்கே அந்த என்னென்னு சொல்கிற அந்த உற்பத்தி பொருட்களுக்காக திறமான பொருட்கள்னு சொன்னால் அந்த கடையெல்லாம் இருக்கிறது. ஸோ அங்கே தான் நாங்கள் வேண்டுறோம் நாங்கள். அதே மாதிரி தான் அந்த பருத்தித்துறை தட்டவடைன்னு சொன்னாலே எல்லாருக்கும் சரியான விருப்பம். அதுவும் வந்து எல்லாருமே அங்கே தான் வேண்டுற நாங்கள். அப்போ நாங்கள் பெஸ்ட் கடையில் எல்லாத்தையுமே வந்து வேண்டி அனுப்புவோம். ஸோ இப்போ கருவாட்டுக்கு வந்து சொல்லியிருக்கணும், கட்டாயம் கருவாடும் வந்து நாங்கள் கடையில் எடுக்கிறத விட ஏடிஎம் வீட்டில் போய் எடுக்கிறது நல்ல முன்ன மாதிரி நினைக்கிறேன். என்ன ஸோ அப்படித்தான் நாங்கள் வந்து சில பேருக்கு எடுத்து அனுப்பினாங்க. வீட்டிலேன்னு சொன்னால் நல்ல கருவாடுகள் இருக்கும், உடன் கருவாடுகள் இருக்கும். அதை வந்து நாங்கள் எடுத்து அனுப்பலாம்.
அனுப்பலாம்.
ஓகே, இப்போ வந்து நேரம் வந்து பார்த்தோன்னு சொன்னால் சரியாக 11:20. அப்போ இங்கேருந்து நாங்கள் இனி கொடிகாமம் போய் கொடிகாமத்திலே மருந்து எடுத்துக்கொண்டு தான் வீட்டை போகணும்.
ஏஞ்சம்மா வந்து
அப்போ நீங்கள் நினைக்கலாம், என்னென்ன நீங்கள் ஃப்ரீயாக இது எல்லாத்தையும் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து ஃப்ரீயாக செய்கிற அளவுக்கு அந்த காலத்தில் எங்கள்கிட்ட வந்து பெரிய அளவான வசதி இல்லை. ஸோ நாம் வந்து இப்போ காரை ஓட்டிட்டு போகிறோம்னு சொன்னால் அவங்க வந்து எனக்கு காருக்கான பெட்ரோல் காசு வந்து கட்டாயம் தர்றவங்க என்ன. ஸோ அதையும் இந்த இடத்துல நாங்கள் சொல்லிக்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லாமல் செய்கிறாங்க, அதையும் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறோம். அதுக்காக நீங்கள் கட்டாயம் எங்களுக்கு பெட்ரோல் காசு தரணும்னு சொல்லி இல்லை. ஸோ பைக்லேயும் நாங்கள் மாறி போவோம், கார்லேயும் போவோம், அப்படி இப்படின்னு சொல்லி போகிறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஓகே, அப்போ நாங்கள் போவோம். என்னென்னு இப்போ நேரம் ஆயிடுது.
ஓ, நான்
அப்போ நாங்கள் கொஞ்சம் வேகமாக போவோம். அப்போ நாங்கள் அங்கே போய் மருந்து எடுத்துட்டு, ஸோ என்ன மாதிரி மருந்து எடுத்து நான், எத்தனை மருந்து எடுத்து நான் எந்தெந்த நாட்டுக்கு அனுப்ப போகிறேன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருங்க. ஓகே, இப்போ நான் வந்து கிளினிக் அடிக்க வந்தாச்சோ.
இடத்துக்கு வந்தாச்சு. இந்த பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கிளினிக். டாக்டர் வந்துட்டார். அவர்கிட்ட நீல கார் வந்து நிற்கிது. அதாவது இது அப்போ என்ன ஃபோன் தேவையில்லை, கொண்டு போங்க.
ஓ, போனதான்.
இந்தாங்க.
சரியா. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மருந்து போய் எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த அவர் முட்டி பார்க்குறாரு.
ஐயோ, இந்த ஏசா தூக்கல எந்த கடவுளே, இந்த பாருங்க.
ஸோ மூட்டைக்கணக்கான மருந்து மாதிரிக்கு இருக்கும்.
இந்த
ஸோ இந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 நாட்டுக்கு போக போகுது, 3 பேருக்கு போக போகுது.
மூன்று பேருக்கு உம்மளாம இருந்தோம்.
ஓ, அதாவது வந்து இப்போ நாங்கள் வந்து எடுக்கிற மருந்து வந்து ஒரு மாதத்துக்குரிய மருந்தால நாங்கள் எடுக்கிறது.
ஐயோ கடவுளே. ஆ,
அப்போ இது வந்து 3 மாதத்துக்கு இண்டைக்குள்ள 3 மாதத்துக்குரிய மருந்து வந்து இந்த தந்துருப்பா இருக்கும்.
மருந்து போதும். புதன் ஒரு ஆக்களுக்கு
இது வந்து ஒரு ஆக்களுக்கு.
அம்மா சுண்டல் இந்த பாருங்கோ. இதெல்லாம் போய் சேர்ந்தோன்னா வீடியோ கால் அடிச்சா அப்படி என்ன என்ன மாதிரி குடிக்கிறேன்னு காட்டுவோம். என்ன சார்?
ஓ, இது வந்து இன்னும் ஒரு ஆக்களுக்கு.
இன்னொரு ஆக்கள்
இந்த இது வந்து இன்னும் ஒரு ஆட்களுக்கு.
இன்னும் ஒரு ஆக்கள்.
அப்போ ஒரு அங்கே ஒரு ஆள் எனக்கு மெசேஜ் தான் நான் போட்டு விட்டு தனக்கு இப்படியான வருத்தங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லி.
ஓ
அப்போ எல்லாத்தையும் வந்து நான் டாக்டர்கிட்ட காட்டினேன். அப்போ டாக்டர்கிட்ட காட்ட டாக்டர் சொல்லியிருந்தார், இப்போ வந்து என்ன நிறைய வருத்தங்கள் போட்டிருக்காராம், இப்போ எல்லாத்துக்கும் வந்து சொல்லி ஒரே அடியாக மருந்து தரையிலாதாம்.
இதே மாதிரி கட்டுங்க.
அப்போ ஒவ்வொன்று ஒவ்வொன்றா தான் ஒவ்வொன்று ஒவ்வொன்றை குறைச்சி குறைச்சி கொண்டு தான் ஒவ்வொன்றுக்கும் மருந்து தரலாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
ம் ஆ
அப்போ அங்களும் வந்து நிறைய கை விரைப்புகள், மற்றது கை எரிச்சல்கள், முதுகெரிச்சல் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய போட்டிருந்தார். அப்போ டாக்டரும் எல்லாத்தையும் பார்த்துட்டு, தம்பி இதுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரேடியாக மருந்து தர முடியாது. இப்போ வந்து முதல்ல நான் டயபெட்டிக்கும் மற்றது வந்து அந்த விட்டமின் காணாமல் இருக்கிறதுக்கும் வந்து டேப்லெட் தாரேன், இவ்வளோத்தையும் கொண்டே கொடுங்க, முதல்ல இதை வந்து பாவிச்சு சுகரையும் குறைச்சி அந்த விட்டமின் காணாமல் இருக்குன்னு சொன்னதை அப்போ அதுக்கும் வந்து நல்ல குளுசு அதெல்லாம் இதையும் கொண்டே கொடுங்க, எல்லாத்தையும் குறைச்சி போட்டு சொல்லட்டும், அதுக்கு பிறகு வேணுமெண்டா அவருக்கு இருக்கிற வேறு வேறு வருத்தங்களுக்கு மருந்ததெல்லாம்னு சொல்லியிருந்தார்.
அதுவும் அதான்.
ஸோ அவர் உண்மைக்குமே வந்து என்ன சொல்கிற ஒரு வியாபாரத்தின் நோக்கத்தில் செயல்படுற ஆளாக இருந்ததுன்னு சொன்னால் நான் சொல்கிற வருத்தங்கள் எல்லாத்துக்கும் ஒரேடியாக மருந்தை தந்து அனுப்பிடுவார்.
ஆ
ஆனால் அவர் அப்படி இல்லை, உண்மைக்குமே வந்து எல்லாத்துலேயும் வந்து கவனம். மற்றது வந்து இந்த பிரச்சனை முடிஞ்சால் தான் அடுத்த பிரச்சனையை பார்க்கலாம்ன்ற மாதிரிக்கு அவர் நல்ல ஆலோசனை சொல்லியிருந்தார்.
ம்
மற்றது வந்து அந்த விட்டமின் காணாததுக்கு கட்டாயம் விட்டமின் அதாவது வந்து டயபெட் பாவிக்கிற ஆட்களுக்கு வந்து விட்டமின் காணாமல் இருந்தால் விட்டமின் குளிசை வந்து பாவிக்கணுமென்ற மாதிரிக்கு சொல்லியிருந்தவர்.
ஆ
அதாவது வந்து எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் எங்களுக்கு அப்படி விட்டமின் காணாமல் இல்லை தானே.
ம்
அப்போ அங்கிள் சொல்லியிருந்தார் தனக்கு வந்து விட்டமின் காணாது கட்டாயம் அந்த குளிசை எதுவும் வேண்டி அனுப்ப சொல்லி. இப்போ அதுக்கும் வந்து விட்டமின் குளிசை வேண்டி அனுப்பியிருக்க.
அது வந்து ஆயுர்வேதத்தில் இல்லை, எல்லாமே ஆயுர்வேதம்.
அதுவும் ஆயுர்வேதத்தில். ஓ, அது வந்து பெரிய குளிசை, ஒரு கருத்த குளிசை மாதிரி, இந்த ஒரு டீப் குளிசை மாதிரி அதை தந்திருந்தார்.
அந்த உங்க கிடக்கு போல இருக்கு. ஆ
அப்போ ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு அதை வந்து போட சொன்னவர்.
ஒன்று ஒரு நாளைக்கு உண்மைக்கு நிறைய பேர் நிற்கிறமே மருந்து.
ஓ, நிறைய பேர் நிற்கிறோம், மற்ற வெளிநாட்டுக்காரர் நிறைய பேர் நிற்கிறோம். அப்போ சிரிச்சினம் அந்த என்னென்னு சொல்கிற வந்து கதைக்கிறதுக்கு பயப்படணும் போல வீடியோ எடுத்துக்கிட்டாலும் மாட்டாக்கும்.
அதையும் விட அவை என்ன இந்த பொடியன் என்ன மூட்டையா மறந்து வேண்டு போதுன்னு
அப்படிதான் பார்த்தேன் வெளி. இப்போ எல்லாரும் வந்து இருக்க நான் போனோடனே என்ன வந்து கூப்பிட்டு எனக்கு மருந்து தர எல்லாரும் பார்க்கினோம். அப்போ அவைக்கு தெரியாத நான் உண்மைக்குமே வந்து என்ன சொல்கிறேன், எங்களுக்குன்னு சொல்லி மருந்து எடுக்காம வேறு ஆட்களுக்கு அடுத்து அனுப்புகிறேன்னு சொல்லி அதில் இருக்கிறாங்களே தெரியாது.
தெரியாது, அது சரியா.
அப்போ நான் சொல்ல அப்போ ஒரு அண்ணா பார்க்க நான் சொன்னேன், நான் ஏற்கனவே வந்து புக் பண்ணிட்டு வந்தேன் நான், அதாலான்னு உடனே என்னை கூப்பிட்ட வேலைன்னு சொல்லி.
ஆ ஆ
ஆனால் அந்த டாக்டரோ சரி அங்கே வேலை செய்கிற அண்ணாவோ சரி ரெண்டு பேருமே வந்து நல்ல ஒரு பொறுமையான ஆட்கள் மாதிரி.
இல்லை, அந்த டாக்டர் வந்து உண்மைக்குமே வந்து சூப்பர் டாக்டரும் அங்கே வேலை செய்கிற ஆட்கள் எல்லாருமே சூப்பர்.
சூப்பர் என்ன
அப்படிதான் இருக்கும் டாக்டர் இருந்தால் அப்படி அந்த ஆட்களோட கதைக்கணும் இதண்டணும், அப்போ தான் உண்மைக்குமே வந்து வருத்தமே குணமாகும்.
அதுதான். மற்றது வந்து இந்த மருந்து வேண்டியாச்சு, நீ வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்களையும் வேண்டி போட்டு பார்சல் அனுப்ப சரி. மெயினாக வந்து தூள் திரிக்கணும் என்ன என்னன்னு
டுமிக் ஓ தோல் திரிக்கணும். இப்போ வந்து 2 கிலோ தோல் திரிக்கணும். அப்போ அளவு இருக்கும். அம்மாவை கால் பண்ணி கேட்போம் என்ன
அம்மாவுக்கு கால் பண்ணி கேட்க போகிறீங்களே?
ஓ வடிவா மட்டும் அண்டைக்கு ஒருக்கா அனுப்பிக்க.
அண்டைக்கு இல்லை, அண்டைக்கு இல்லை, அண்டைக்கு
ஓ அவங்களுக்கு வந்து எங்கட தூள் வந்து இருக்கு கொஞ்சம் எடுத்து அனுப்பி விட சொல்லி அனுப்பி விட்டேன். சார் சேர்ந்துருக்கா போயிருந்துருக்கும்.
அது இன்னும் போய் சேர்ந்துருக்காது. போய் சேர்ந்தோன்னு தான் பேசுவினோம்.
ஏ அப்படி இல்லை, நல்ல டேஸ்டாக இருந்தது.
இதெல்லாம் ஒரு தூளண்டு சிரிச்ச நீங்கள் உண்டு.
ரச்சி கறிக்கெல்லாம் நல்லா இருந்தது தூள். நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு பட்டுக்கோட்டை தெரியும் நல்லா தெரியுமா? அப்போ வந்து இவ்வளோ நீ கொஞ்சம் வேலை இருக்கு, டவுனுக்கு போகணும், நீங்கள் உடுப்படுக்க போகணும்,
டவுனுக்கு போகணும், உடுப்படுக்க போகணும். அதே மாதிரிக்கு
தூளுக்கு பொருட்கள் வாங்கணும், எல்லாத்தையும் வந்து வேலைக்கு அனுப்பி விட்டுறணும். ஏன்டா அவங்களுக்கு வந்து திரிக்கணும்.
ஓ தூளண்டே கட்டாயம் சிரிக்கணும்.
அதே மாதிரி வேலைக்கு வந்து மருந்தையும் வந்து அனுப்பி விட்டுறணும். ஏன்னா 5 நாளைக்குள்ளே போயிடும் பாசம்.
ஓ பின்ன ஓ ஒரு மேக்ஸிமம் ஒரு கிழமை எதிர்பார்க்கலாம். ஆனால் 5 நாளே எங்களுக்கு சுவிசுக்கு ஒருக்கா அனுப்பி 3 நாளைக்கு போய் சேர்ந்ததில்லை.
ஓ சில சில இதில் பொறுத்து சில பேர் கேட்டு இந்த டேக்ஸ் அடிப்பினோம்.
அப்படியும் போய் சேரும். ஓ
ஆனால் நாங்கள் இதுவரை அனுப்பினாக்க இந்த உறவுக்கு வந்து டேக்ஸ் அடிக்கலை. நான் ராவ் வந்து கதை கேட்க வேணுக்கு அடிக்கிறேன்,
ஓ அதை மெயினாக சொல்லி ஆகணுமோ கட்டாயம். அந்த ரேணுவக்கா அடிக்கிறா மருந்து போய் கிடைச்சிட்டோ
மருந்து கிடைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். போய் என்ன பாருங்க, அதுக்கு காய்ச்சி போட்டு வீடியோ சொல்லிருங்க அப்படின்னா.
அதுதானே என்ன. ஓ ஓகே, அப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நாங்கள் மருந்து அனுப்பினாங்க, அப்போ அவங்களாம் கோல் அடிக்கிறாங்க. ஓகே, அப்போ திடீரென்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸுக்கு ஒரு பார்சல் அனுப்பியிருந்தாங்களான்னு அந்த 10 கிலோ பார்சல் 11 கிலோ என்ன 11 கிலோ அனுப்பியிருந்தாங்க.
ஃபைனல்
அப்போ அது வந்து போய் சேர்ந்துட்டேன் மாதிரி சொல்லியிருந்தா. அப்போ அந்த பில் போட்டோவையும் இருக்கா எடுத்து போட்டு விட சொல்லியிருந்தா. ஸோ அதை வந்து காட்டணுமாமன்ற மாதிரி அங்கே கேட்கணும்னு சொல்லி. அப்போ நான் இப்போ மருந்து எடுத்துகிட்டு போய்க்கொண்டிருக்கேன். பில் வீட்டை தான் இருக்குது. அப்போ வீட்டை போயிட்டு போடுறேன்னு இருந்தேன் நான். அப்போ நினைக்கிறேன் நான் இப்போ தான் அனுப்பின மாதிரி இருக்கிறேன், அந்த டக்குன்னு போயிட்டேன்.
பார்த்தீங்கன்னா சொன்னா தானே போயிருமான்றது. என்ன ஒரு 5 நாள் கடைசி பார்க்கலாம்.
ஓ 5 நாளைக்கே போய், ஆனால் நாங்கள் அனுப்பி 5 நாள் வருமோ
வாசல் அனுப்பி போயிடலாம். இது ஓ வரும் மாதம் 5 நாள் வரும் ஷுவராக சேர்ந்து.
வருமேண்ணே. ஓ 5 நாளைக்கே போய் சேர்ந்துட்டு அப்போ உண்மைக்கு வந்து சந்தோஷம் எங்களுக்கும். ஸோ அதாவது வந்து நாங்கள் வீடியோ பதிவிடுறதுக்கான காரணம் வந்து ஸோ வேண்ட பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வீடியோவில் காட்டுறோம். நாங்கள் தச்சு தவறி ஒரு சில பொருட்கள் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதை வந்து எங்களுக்கு கால் பண்ணி சொல்லலாம்.
ஓ
அதாவது வந்து வீடியோவில் பார்த்துட்டு இந்த தம்பியாக்கள் இவ்வளோ பார்சல் போட்டிருக்கணும், இவ்வளோ பொருட்கள் இதுக்குள்ளே இருக்குது, நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்க ஒரு பொருட்கள் ஒரு 2 பொருட்களாவது மிஸ் ஆகுதுன்னு சொன்னாலும் அதை வந்து நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் கால் பண்ணி சொன்னீங்கன்னு சொன்னால் அதை வந்து நாங்கள் இங்கே போய் கதைச்சு அதற்கான நடவடிக்கை எடுப்போம். என்ன உண்மைக்கே வந்து ஒரே ஒருக்கா நாங்கள் வந்து அனுப்பினதுக்கு ஒரே ஒரு பொருள் மட்டும் மிஸ் ஆயினது.
ஓ கண்டிப்பாக. அது வந்து மணிக்கூடு.
அந்த மணிக்கூடு மட்டும்தான் மிஸ் ஆயினது. ஸோ அவங்க வந்து இங்கே பார்சல் அனுப்பிக்க ஒரு புது தம்பி தான் நின்றது. அப்போ அவருக்கு தெரியலை, அதாவது வந்து எலக்ட்ரிக் பொருட்கள் வந்து அனுப்பலான்னு சொல்லி அவருக்கு தெரியலை. அப்போ அவரும் வந்து தெரியாமல் எல்லாத்தையும் பில்லுகளை போட்டு அங்கே அனுப்பிட்டார். அப்போ அங்கே கொண்டு செக் பண்ணி பார்க்க, அதாவது வந்து கொழும்புல வந்து அவங்களோட ஹெட் ஆஃபீஸில் வச்சு செக் பண்ணி பார்க்க தெரிஞ்சிச்சு எலக்ட்ரிக் பொருள் இருக்குன்னு சொல்லி. அப்போ அதை வந்து அவங்க எடுத்துட்டாங்க.
ஓ
ஓ அடுத்து அப்போ நான் அனுப்பின இடத்துல வந்து சொன்னாங்க போச்ச காணலன்னு சொல்லி. நான் போய் கேட்கத்தான் விளக்கத்தை சொல்லியிருந்தாங்க. அப்படி என்ன
ம் அது அந்த கபிள்ஸ் மணிக்கூடுன்னு சொல்லி ஒரு ஆக்களுக்கு அனுப்பி விட்டாங்களா?
ஆனால் அந்த மணிக்குண்ட அட்ரஸே இல்லை.
அதுதான் கவலை தான், என்ன செய்யறது.
இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து மருந்து இப்படி 5 நாளைக்குள்ளே போட்டுருக்கே சந்தோஷமா இருக்கு. என்ன சார்?
ஓ பின்ன
ஆனால் உண்மைக்குமே எல்லா நாட்டையும் விட சுவிஸுக்கு தான் காசு வந்து கூட. நான் பார்சல் காசு வந்து என்ன சரியான கூட கூட.
ஓ சுவிஸுக்கு தான் இந்த என்ன அனுப்புகிற பார்சல் சர்வீஸ் வந்து கூட.
இப்போ இது எந்த நாட்டுக்கு?
இது எந்தெந்த நாட்டுக்கண்டு இன்னும் பார்க்கல நான்.
3 நாட்டுக்கு அனுப்பணுமா நான்?
அநேகமாக சுவிஸுக்கும் அனுப்பணும்.
ஓ, ஒரு அம்மா எடுத்துக்கு ஓ, அவாக்கும் வந்து சொல்லி இந்த வேலை வாங்க சொல்லி அவங்கம்மா நீங்கள் வாங்கினா
அவள் கனடா போலேக்கு. ம் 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 அவாக்கும் தான் வேண்டினான் சேர்த்து. அவள் இன்னும் காசு அனுப்பல. ஆனால் நான் அவாக்கு சேர்த்து தான் வேண்டினான்.
நல்ல அம்மா கதையை
ஏன்னு சொன்னால் ஒரு கிழமைக்கே ஒருக்கா தானே திறக்கிறது. இப்போ திறக்கிற டைமில் அடுக்கலாம்.
அது சரியா?
அப்படி அவங்க வேண்டாம்னு சொன்னாலும் அதை வந்து நான் பாவிக்கிறார்களை கொடுக்கலாம் தானே என்ன?
ஓ, இத்தனை பேர் இருக்கணும்.
ம்
உண்மைக்குமே அந்த சுகர் மருந்தோட ஒரு வித்தியாசத்தை எல்லாருக்கும் காட்டியிருக்கேன். நான் உங்கள தான் கூடுதல் எல்லாருக்கும் வந்து அந்த நம்பிக்கையை வந்து வந்தது.
ம் எப்படி இருந்தனாலும் நல்லா ஒட்டி கிட்டி ஆத்தே அந்த பழைய வீடியோ பார்க்கல இப்போ எனக்கு என்னப்பா.
ஓ, கொண்டு என்ன கோவலம் ஜனவரார் அவங்களோட தெரியுமா?
ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம் என்ன?
ஓ,
அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம்னு பயம் காட்டுறாரு,
அதை நான் ரெண்டு பார்க்கிறேன். அந்த பாட்டும் போட்டுட்டேன்.
பாட்டையும் போட்டேன். ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கும் ஏதேனும் மருந்துகள் எங்களூடாக பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் தயங்காமல் எந்நேரமும்.
அதான் இந்த வீடியோவில் வந்து அந்த அட்ரஸை வந்து அப்படியே காட்டியிருக்கணும். என்ன வசந்த்?
ஓ அட்ரஸ் என்னன்னு சொல்கிறேன், அதை வந்து பெருசாக அட்ரஸ் வந்து சொல்லக்கூடிய மாதிரி இல்லை.
அந்த இடம் அப்படியே போர்டு. ஓ
அதே மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கும் கஷ்டம் இல்லை. பிஓசி பேங்க்கு கொடிகாமம் பிஓசி பேங்க்குக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதில் போய் நீங்கள் யாரை கேட்டாலும் காட்டுவாங்க. மற்ற மெயின் ரோடு இருக்கிறது. அந்த குறுக்கு பாதையோ அங்கே இங்கே போய் தேடி அலையணுன்ற ஒரு அவசியமே இல்லை. அதாவது வந்து கொடிகாமத்தில் இருக்கிற ஒரே ஒரு பிஓசி பேங்க், அந்த பேங்க்கு பக்கத்தில் இருக்குது என்ன?
ஓ, அந்த ஒரே ஒரு இதுதான் இருக்கு அந்த அதுலேயும் இந்த கடை.
ம்
நாங்கள் சாரி கடையன்றன் ஹாஸ்பிட்டல் கிளினிக்.
கிளினிக்கோ. ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ முடிக்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.